கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் தேவனை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆபத்து காலத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க? சாதாரண சூழ்நிலைமைகள்ல நம்ம காட்டுற ரியாக்ஷன் ஆக்ஷன் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அதுவே ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு போராட்டம்னு வரும்போது நம்ம காட்டக்கூடிய ரியாக்ஷன் என்னவா இருக்கு? சிலர் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க எத்தனை பேர் அந்த மாதிரி சூழ்நிலையில உள்ள மனிதர்களை நீங்க பார்த்துருக்கிறீங்கன்னு தெரியல. ஒரு நண்பர்களோட ஒரு கூட்டமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு கூட்டத்துல நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கேங்கா சுத்தும் போது அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அதே ஆள் அவங்கள போல உலகத்துல சந்தோஷமா இருக்கிற ஆளை உலகத்திலே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா அதே மனுஷரை நீங்க தனியா போய் பாருங்க, அவங்க மட்டும் தனியா இருக்கும்போது பாருங்க, அவங்க அந்த சூழ்நிலைமையில எப்படி இருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படிப்பட்ட ஒரு ஆளு எவ்வளவு கூட்டமா இருக்கும்போது பசங்களோட அல்லது ஃப்ரெண்ட்ஸோட கேங்கா சுத்தும் போது பார்த்தீங்கன்னா உலகத்திலே இவங்கள மாதிரி சந்தோஷமான ஒரு ஆள் அந்த உலகத்துல பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. ஆனா அதே ஆளை நீங்க தனியா அவங்க மட்டும் இருக்கும்போது பாருங்க என்ன ஆகும்? அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே ஏன்டா நம்ம இப்படி வாழ்றோம்னு யோசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய மனநிலை இருக்கும். ஒருவேளை நீங்க அப்படி இருக்கிறீங்களாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க. கேங்கா இருக்கும்போது கூட நம்ம ஆட்கள் இருக்கும்போது எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆனா தனியா நம்ம ஒரு போராட்டத்தை சந்திக்கும் போது இல்ல தனிப்பட்ட ஒரு நிலைமையில நம்ம இருக்கும்போது அதுக்காகவே என்ன செய்வாங்கன்னா சிலர் வந்து கேங்கா சுத்துவாங்க. அப்படியே நம்ம சுத்தில எப்படி ஒரு பத்து பேர் இருபது பேர் நம்ம கூடவே இருக்கிற மாதிரியே சிலர் வச்சுக்குவாங்க. ஏன் அப்படின்னா அப்பதான் அவங்களுக்கு அது ஒரு பலன். அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம், நிறைய நேரத்துல நார்மல் லைஃப் போய்கிட்டு இருக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருப்போம், நல்லா ஆண்டவரை துதிப்போம், பாடுவோம், ஆலய ஆராதனைகள்ல போவோம், ஆலயங்களை ஊழியங்களை தாங்கிறத எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா ஆபத்து காலம் ஒரு போராட்டம்னு வரும்போது நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு அதை தான் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது. இன்னைக்கு நம்ம பலன் எப்படி இருக்கு? சாதாரண நேரத்துல இருக்கிற பலன் வேற. அப்ப ஆபத்து காலம்னா யாரா இருந்தாலும் சோர்ந்து தானே போவாங்க, அதான ரியாலிட்டி. ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு போராட்டம் வரும்போது, ஏதோ ஒரு சிக்கலை நம்ம மாட்டி இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சோர்வு வர்றது இயல்பு, ஒரு சோர்வு வரதான் செய்யும். ஆனா இங்க வசனம் சொல்லப்படுகிறது, ஆபத்து காலத்துல நீங்க சோர்ந்து போனீங்கன்னா உங்க பலன் குறுகினது. அப்ப ஆபத்து காலத்துல அப்புறம் என்ன எப்படி இருக்க முடியும்? ஒரு கேள்வி நமக்குள்ள வரும்ல. ஆபத்து காலத்துல சோர்ந்து போனா குறுகின பலன். அப்ப ஆபத்து காலத்துல நான் என்னதான் பண்ணணும்? அப்ப ஆபத்து காலத்துல நிற்கிற பொழுது நம்ம சோர்வு முதல்ல வரவே கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுக்குள்ள நிக்கிறேன் அப்படின்னா மெயினா எனக்குள்ள வர வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சோர்வு மட்டும் ஆபத்து காலத்துல வரக்கூடாது. ஆனா ஆபத்து காலத்துல சோர்வு தான் வரும், அதுதான் இயல்பு. ஆனா அதை மேற்கொள்ளுகிறதுக்கு தான் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதற்கு அதை மேற்கொள்ளுகிறதற்கு தான் ஆண்டவருடைய வசனம் இருக்கிறது. அதை மேற்கொள்ளுகிறதற்கு தான் தேவன் நம்ம மேல கொடுத்திருக்கிற அபிஷேகம் இருக்கு. இது மூணு எதுக்காக அப்படின்னா, ஆண்டவருடைய ஆண்டவருடைய பிள்ளைகள் இருக்கிற சூழ்நிலைகள் மேற்கொள்ளுவதற்காக. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஆண்டவரால் அபிஷேகத்துல நிரப்பப்படுவோம், வசனத்தை தியானிப்போம், ஜெபிப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா ஒரு போராட்டம்னு வந்த உடனே சோர்ந்தும் போவோம். அப்படின்னா நம்ம எந்த விஷயத்துல ஆண்டவருடைய பாதத்துல நிற்கிற காரியத்துல நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீக்கா இருக்கிறோங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தையின்படி பார்க்கும்போது நீங்க சோர்ந்து போயிட்டீங்கன்னா உங்க பலன் குறுகினது. இன்னைக்கு குறுகின பலன்ல நீங்க நிக்கிறீங்களா அல்லது நிறைவான பலன்ல நிக்கிறீங்களா? சில மனிதர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒட்டம்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஜிம் பாடியா நல்லா பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா அவங்கள யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதும், உடனே அவங்களால தாங்க முடியாது. அப்படி யாராவது நீங்க பார்த்துருக்கிறீங்க உங்க வாழ்க்கையில? அவங்க நல்ல பலவானா இருப்பாங்க, எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் அவங்கள பத்தி யாராவது ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்ப நீங்க வேதத்திலே பாத்தீங்கன்னா தேவ மனிதனாகிய எலியாவை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தேவ மனுஷனோட வாழ்க்கையில அவர் கடந்து போன சூழ்நிலைமையில கர்த்தர் மேல ரொம்ப வைராக்கியமான ஒரு ஆளு. வானத்திலிருந்து அக்கினி இறங்க வச்ச ஒரு தேவ மனிதன், பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி சாச்ச மனுஷன்தான். ஆனா திரும்ப வந்து அந்த ஒரே ஒரு வார்த்தை அவரால் தாங்க முடியல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதாங்க இருக்கிறாங்க. சரீர பலன் பயங்கரமா இருக்கும், அப்படியே நல்லா ஆள் பார்க்க வாட்ட சாட்டமா இருப்பாங்க. எங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு தேவ மனிதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப பலவானான ஒரு மனிதர் இருந்தாராம். அப்ப அந்த மனுஷனை பார்த்து ஒருத்தர் போற வழியில அந்த வழிப்போக்கர் ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, என்ன உங்க போ முகத்தை பார்த்தா சோர்வான மாதிரியே இருக்கிறீங்க, எதுவும் உடம்புல எதுவும் கேட்டா பிரச்சனையான்னு கேட்டிருக்கிறாரு. முத தடவை சொல்லும் போது அவருக்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா ரெண்டாவது மூணாவது தடவை ஒரு மூணு பேர் வந்து அதே மாதிரி சொன்ன உடனே, ஐயோ நம்ம உடம்புக்குள்ள எதுவும் பலவீனம் வந்துருச்சோ அப்படின்னு. நல்லா ஆள் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கிறாரு, எந்த குறையுமே கிடையாது, உடம்பு நல்லா சூப்பரா இருக்குது. இது வார்த்தையை கேட்ட உடனே அவரால் தாங்க முடியல. அப்ப கடைசி என்ன ஆச்சு அப்படின்னா, இப்படியே சில பார்க்க வர்ற ஆளுங்களை ஏதோ உங்க உடம்புல ஏதோ பலவீனமா இருக்கிற மாதிரியே இருக்கே, சரியில்லையே, நீங்க நார்மலா உற்சாகமாவே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களால தாங்க முடியல. இன்னைக்கு நிறைய பேரோட நிலைமை அப்படிதாங்க இருக்குது. உடம்பு நல்லா பார்க்க நல்லா இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த் ஆளுங்களா ஆன ஆட்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா என்ன ஆகிருது அப்படின்னா, சிலருடைய வார்த்தை சொல்லும் போது அதை நம்மளால தாங்க முடியல. அப்படி இருந்தீங்கன்னா உங்க பலன் குறுகினது தான்.
யாரோ ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு உடனே நம்மளால தாங்க முடியல, அப்படியே சோர்ந்து போயிடும், அப்படியே விழுந்துடுறோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க பலன் குறுகின பலன்ல தான் இருக்கிறீங்க. அந்த பலன் நிறைவாகப்படணும். இன்னும் நீங்க உங்களுக்குள்ள பலப்படுத்தப்படணும். ஏன்னா நீங்க யாருன்றது ஆண்டவருக்கு தெரியும். ஒரு ஆபத்தான சூழ்நிலை வந்துருச்சு, இல்ல ஒருத்தர் நம்மளை பார்த்து ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து சோர்ந்து போயிடுறோம். அது இருக்கக்கூடாது. சோர்ந்து போகிறது அப்படின்னா உங்க வாழ்க்கையில வரதான் செய்யும். ஆனா அதை மேற்கொள்றது எவ்வளவு நிமிஷத்துல அதை மேற்கொள்றீங்கிறது தான் முக்கியம். எல்லாருக்குமே சோர்வு வரும். ஜெப ஜெப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில நிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சோர்வுங்கிறது இயல்பு தான். ஆனா அதை எவ்வளவு நேரத்துல நீங்க மேற்கொள்றீங்கிறதுனா, சிலர் வந்து சோர்ந்து போனாங்கன்னா அந்த சோர்வுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு சிலர் சீக்கிரமா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆண்டவருடைய சமூகத்துல போய் நம்ம ஜெபம் பண்ணி மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்துருவாங்க. சரி, இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு என்ன கேட்டகரியில இருக்கிறீங்க? ஆபத்து காலத்துல சோர்ந்து போனீங்கன்னா உங்க பலன் குறுகினது தான். உங்க பலனை இன்னைக்கு நீங்க அதை வளர்க்கறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும். இப்போ உடம்புல ஒரு ப்ராப்ளம், விட்டமின்ஸ் டெஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னா அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு என்ன வேலை பார்ப்போமோ அதை பார்ப்போம். அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து, ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க சோர்ந்து போனீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த சோர்வுகளை விட்டு நீங்க வெளியில வரணும். வர்றதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்குதுங்க. ரெண்டு நாள் ஆகுது, அல்லது ஒரு வாரம் ஆகுது, இல்லை மூணு நாள் நாலு நாள் ஆகுது நான் வெளியில வர்றதுக்கு அப்படின்னா உங்க பலனை கூட்டுகிறதற்கான வழி என்ன, அதை நீங்க பார்க்க ஆரம்பிக்கணும். அதை தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார். ஆபத்து காலத்துல சோர்வு வருதா, அப்ப பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கி நீங்க வந்து ஆண்டவர்கிட்ட போயிட்டு, ஆண்டவரே இந்த ஒரு போராட்டம் எனக்கு இருக்கு, இதுல இருந்து நான் மாறுறதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளவு தூரத்துக்கு வந்து சரீரத்துல ஒரு பலவீனம் வந்துச்சுன்னா எவ்வளவு டேப்லெட்ஸ், எவ்வளவு என்ன எடுக்கணுங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் நம்ம கொடுப்பாங்க. அதே மாதிரி சோர்ந்து போனீங்கன்னா அந்த சோர்வுல இருந்து நான் மீண்டு வர்றதுக்கு, நான் பலன் ஆகிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், ஆவிக்குரிய பலன் கிடைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், எவ்வளவு நேரம் நான் துதிக்கணும், எவ்வளவு நேரம் ஜெபிக்கணும், எவ்வளவு நேரம் ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கணும், இது எல்லாமே இனி ஒரு லிஸ்ட் எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஆண்டவர் இடத்துல போய் நிக்க போறீங்க. ஆயத்தமா இருக்கிறீங்களா? இப்போ ஒப்பு கொடுக்கலாமா? அந்த பலன் குறுகி போச்சுன்னா அந்த பலனை கூட்டுறதுக்கு என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ, என்னென்ன காரியங்கள் எல்லாம் செஞ்சு அந்த பலனை கூட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க போறாரு. அதெல்லாம் செய்யற ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்படியே ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, அப்பா நீ சொன்ன வார்த்தையின்படி ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதுன்னு சொன்ன வார்த்தையின்படியே குறுகின பலனுடைய உம்முடைய பிள்ளைகள் நிற்கிறாங்கப்பா. ஆண்டவரே, யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உடனே தாங்க முடியல, உடனே அவங்க விசுவாசம் பாதிக்கப்படுது, அவங்க ஜெபம் பாதிக்கப்படுது, அவங்க ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கிற நேரம் பாதிக்கப்படுற நிலைமையில நிற்கிறாங்க.
இன்னைக்கு உங்க பிள்ளைங்களோட நீங்க பேசுங்கப்பா. பேசி உங்களை பிள்ளைகளை பலப்படுத்துங்க, தடைகளை உடைங்க. அப்பா அவர்களுக்கு வேண்டிய பலனை கூட்டுவதற்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த காரியங்களை உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்து உங்க பிள்ளைகளை பலப்படுத்தும்படி அப்படியே நான் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. உங்க பரிசுத்த கரம், உங்க பரிசுத்த பிரசன்னம் எங்களோடு கூட தங்கி இருக்கட்டும். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இன்னைக்கு ஒரு புதிய பலத்தினால உங்க பிள்ளைங்களை நிரப்பி நீங்க ம மகிழ்வீங்கப்பா. அந்த பிள்ளைகள் சந்தோஷத்தோடு உற்சாகத்தோடு உங்க சமூகத்துல வந்து நின்று எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் மனமகிழ்ச்சியோடு உங்க சமூகத்துல வந்து நிற்க கர்த்தர் பலன் கொடுங்க. தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.